ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் ராஜாஜி பேசுகிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது குரு பெயர்ச்சி பலன்கள் 2024 முதல் 2025 வரைக்கும் உண்டான குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். கும்பம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். ஏன் அப்படின்னா நான் வீடியோ கடைசியில் உங்களுக்கு ஒரு முக்கியமான பரிகாரம் சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தை செய்கிறதுனால உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் வரப்போகிற லாப நஷ்டங்களை நீங்கள் சரி செஞ்சுக்கலாம். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பம் ராசி அவிட்டம் 3 4ஆம் பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள். கிரக நிலைகள் தைரிய வீரியஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு குரு மாறுகிறார். உங்களது அஷ்டம ஆயுள் ஸ்தானம், தொழில் ஸ்தானம், விரயஸ்தானம் ஆகியவற்றை பார்க்கிறார்.